இவ்வளவு ஒரு பெரும் துயரங்கள் அந்த சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்ட போதும் கூட அந்த மக்கள் தொழுகையை மறந்தார்களா? நம் சமூகம் ஏன் இப்படி பின்தங்கிய நிலையில் இருக்கிறது? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமும் சென்று கொண்டிருக்கிறதே, அதோடு கூடி நமக்கு மௌத்தும் நெருங்கி கொண்டிருக்கிறதே அப்படின்னு சொல்லி யாராவது நம்ம நினைச்சோமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தாம் கேட்டதாக ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு மனிதனுக்கு ஒரு மனிதனின் ஈமானுக்கும் இணை வைத்தல் மற்றும் இறை நிராகரிப்பின் மத்தியில் வேறுபடுத்துவதாக தொழுகையை விடுதல் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக புரைதா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நமக்கும் அவர்களுக்கும், அதாவது நமக்கும் காபிர்களுக்கும் மத்தியில் உள்ள ஒப்பந்தம் தொழுகைதான். தொழுகையை யார் விடுகிறாரோ நிச்சயமாக அவர் நிராகரித்து விட்டார், குஃப்ருக்கு நெருங்கி விட்டார் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி தோழர்களான நபி தோழரான ஷகீக் இப்னு அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அறிவிக்க அவர் அனைவராலும் கண்ணியப்படுத்தப்பட்ட தாபி ஆவார். நபித்தோழர்கள் எந்த ஒரு நல்லமலை விடுவதையும் குஃப்ராக நிராகரிப்பாக கருதவில்லை, தொழுகையை தவிர. தொழுகையை விடுவதைத்தான் குஃப்ர் எனும் நிராகரிப்பாக, நிராகரிப்புக்கு நெருக்கமாக அவர்கள் கருதினார்கள். திருமதி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், முனாஃபிக்குகள் என்னும் நயவஞ்சகர்களுக்கு ஃபஜ்ரு இஷா தொழுகைகளை விட கடினமான தொழுகை வேறு எதுவும் இல்லை. அவர்கள் அந்த இரு தொழுகைகளின் நன்மைகளை அறிந்து கொள்வார்களே ஆனால் அவர்கள் பூமியில் தவழ்ந்து கொண்டாவது அவ்விரு தொழுகைகளுக்கும் மஸ்ஜிதில் ஜமாஅத்திற்கு வந்திருப்பார்கள். புகாரி முஸ்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரொம்ப தெல்ல தெளிவாக கூறப்படக்கூடிய ஹதீஸ்கள். இமாம் ஜமாத்தை விடுவதனுடைய பாதிப்புகள் என்ன? குறிப்பாக ஃபஜ்ரு அப்புறம் இஷா இந்த ரெண்டையும் விடுபவன் முனாஃபிக் அப்படின்ற அந்த பட்டவர்த்தனமான அறிவிப்பு. இதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்துல எந்த விதமான தாட்சணியத்தையும் காட்டல, எந்த விதமான தயவையும் காட்டல. பாரபட்சமே இல்லாம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா முனாஃபிக்ன்ற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. சகோதரர்களே, இன்னைக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ் பாதுகாக்கணும், ஃபஜ்ருடைய வக்துக்கள் காத்தாடி கொண்டு தான் இருக்கின்றது. ஒரு சில மஹல்லா மஸ்ஜிதுகள் வேணா தப்பிக்குது, ஆனா இது போன்று ஜங்ஷன் பள்ளிவாசல்கள்ல சின்ன சின்ன பள்ளிகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா மூணு பேர், நாலு பேர், அஞ்சு பேர், மிஞ்சி போனா ஆறு பேர் அல்லது பத்து பேர், அதுக்கு மேல வரவே கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு அவங்களுக்குள்ளாகவே ஒரு இலக்கணம். இங்க இருக்கக்கூடிய இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய முஸ்லீம்களை கணக்கு பண்ணாலே எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பதினஞ்சாவது தேரும். இந்த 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 சைட்ல அங்க இருந்து இந்த வேம்புலி அம்மன் கோயில்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த சீப்ராசு அது இது அந்த பலாய் முசீபத்தெல்லாம் நீங்க கணக்கு பண்ணீங்கன்னா இங்க இருந்த அங்க வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு முஸ்லீமாவது தேரும். பத்து பதினஞ்சு கூட தான் நான் சொல்றது குறை. இவங்கள ஒவ்வொரு ஆள் தொலை வந்துட்டாலே போதும், வாழ்க்கையில எப்படி ஜெயிக்க முடியும்? அதே போல இந்த சைடு உள்ள பாத்தீங்கன்னு சொன்னா சொல்லவே வேணாம். வெளியில சொன்னா வெக்கக்கேடு, வெளியில சொன்னா வெக்கக்கேடு. எல்லாம் செய்வாங்க, ஆனா தொழுகை மட்டும் விட மாட்டாங்க, தொழுகை மட்டும் செய்ய மாட்டாங்க. தொழுகை கூடாதுன்ற மாதிரியே தொழுகை நமக்கு என்னங்க தொழுகை அப்படின்னு. இந்த மக்களுக்கு எப்பதான் விழிப்புணர்வு வர்றது அப்படின்னு சொல்லி சொன்னா அல்லாஹ் தஆலா அதுக்கும் படி பதில் சொல்றான். நீ என்னதான் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் சரி, அல் ஹாக்கு முத்தகாசுரு ஹத்தா ஜுருத்துமுல் மகாபிர், கபர்களை சந்திக்கின்ற வரைக்கும் அந்த மடையனுக்கு புத்தியே வராது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்றான். கபரை சந்தித்த பிறகுதான் எப்பேற்பட்ட வாழ்க்கையை நான் இழந்துட்டேன்ற அந்த ஒரு கை சேதம் ஏற்படும். எவ்வளவு பெரிய நியாமத்தை நான் இழந்து தொலைத்து இந்த உலகத்தில் வாழ்ந்தேன். அற்ப துனியாவுக்காக பாடுபட்ட நான், அற்ப துனியாவுக்காக மெனக்கெட்ட நான், அழியா செல்வமாக இருக்கக்கூடிய என்னுடைய ரப்புடைய வாழ்க்கையை நான் புறக்கணித்து விட்டேனே, மறுமை என்ற அந்த பெரும் செல்வத்தை நான் புறக்கணித்து விட்டேனே. எத்தனையோ சஹாபாக்களை நம்ம பார்க்கிறோமே, அவங்களுடைய வாழ்க்கை முழுக்க வறுமை தான் படிஞ்சிருந்துச்சு. ஏன் அந்த மக்கள் அதுல துணிஞ்சு வாழ்ந்தாங்க? கஷ்ட நஷ்டங்கள் வரும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து அவங்க விமோச்சனத்தை பெற்றுக்கலாமே. வந்து அழுது துடிச்சு ஆர்ப்பரிச்சு எங்களை உங்களை நம்பிதான் நாங்கள் இஸ்லாத்துக்கு வந்தோம், எங்களுக்கு இப்படி கஷ்டமா இருக்குதா, நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்கலாமே. அந்த மக்களுக்கு தீனியே வந்து என்ன தெரியுமா? மறுமையின் நினைப்பு மட்டும்தான். கஷ்டம் வந்துருச்சுன்னா அல்லாஹ்வை நினைப்பாங்க, மறுமையை நினைப்பாங்க. மறுமையில நமக்கு அவ்வளவு பெரிய பாக்கியம் இருக்குது, ஏன் இந்த உலகத்துல அந்த பாக்கியத்துக்காக நான் அலையணும் அப்படின்னு சொல்லி தொழுகையில பேணுதலாக இருந்தாங்க. எவ்வளவு தொழுகையாளிகள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தாகின்ற ஒரு சில நாட்களுக்கு ஓரிரு நாட்களுக்கு முன்பு ஸ்கிரீன் அப்படி திறந்து பார்த்தாங்க. உள்ள இருந்து வெளியில வர முடியல, திறந்து வெளியில வர முடியல, எழுஞ்சா மயங்கி கீழே விழுறாங்க. அந்த ஒரு சூழ்நிலையில கடைசியில ஹசரத் ஆயிஷா அன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், மஸ்ஜிது நபவியில ஆஹ் இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹ்வுடைய அந்த ரவுதத்து ஜன்னா இருக்க, அதான் ஆயிஷா நாயுடைய வீடு. அந்த இடத்தை அப்படியே ஓபன் பண்ணி பார்க்கறாங்க. சஹாபாக்கள்லாம் தொழுது கொண்டிருக்கிறாங்க. இந்த பேரின்ப காட்சியை பார்த்துட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளம் எப்படி ஆனந்தப்பட்டுச்சு தெரியுமா? நான் கஷ்டப்பட்டதுக்குண்டான பலனை அல்லாஹ் எனக்கு தந்துட்டான். நான் எப்படி இந்த சமூகத்தை பார்க்கணும்னு நினைச்சனோ அந்த சமூகம் அப்படி ஒரு சூழ்நிலையில இந்த சமூகத்தை அல்லாஹ் எனக்கு பார்க்க வச்சுட்டான் அப்படின்னு ஒரு புன்சிரிப்போடு நான் சாதிச்சு காட்டிட்டேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு பெருமிதத்தோடு முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கண்டா, அந்த ஸ்கிரீனை மூடிட்டு உள்ள போயிட்டாங்க. அதோடு சரி, அதான் அவங்களுடைய கடைசி பார்வை. அதுக்கு பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை விட்டு பிரிஞ்சுட்டாங்க. நான் என்ன சொல்ல வரேன்டா, இவ்வளவு ஒரு பெரும் துயரங்கள் அந்த சஹாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்ட போதும் கூட அந்த மக்கள் தொழுகையை மறந்தார்களா?
நம் சமூகம் ஏன் இப்படி பின்தங்கிய நிலையில் இருக்கிறது? அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமும் சென்று கொண்டிருக்கிறதே, அதோடு கூடி நமக்கு மௌத்தும் நெருங்கி கொண்டிருக்கிறதே அப்படின்னு சொல்லி யாராவது நம்ம நினைச்சோமா? நம்ம பிள்ளைங்க நினைக்குதுங்களா? இபாதத்துடைய விஷயத்துல அவர் எப்படி இருக்கிறாரோ, இபாதத்துடைய விஷயத்துல அவர் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரிதான் அவருடைய குடும்பமும் அமையப்பெறும், அவருடைய பிள்ளைகளும் அமையப்பெறும். தகப்பன் கிடந்து தூங்குறான், நம்மளை தொழு தொழுன்னு சொல்றான், அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா, அவரே தொழுகிறது இல்லை, நான் ஏன் தொழுகணும் அப்படின்ற மென்டாலிட்டி தான் ஏற்படும். என்ன பெரிய உபதேசம் செய்தாலும் அந்த உபதேசம் எடுபடாது. நீ எப்படி இருக்கிறன்னு சொல்லி நம்மளை பார்த்தா அதுங்க குழந்தைங்க கேட்கும். அதனால முடிந்த மட்டும் இமாம் ஜமாத்தில் பேணுதலாக இருக்கக்கூடிய மக்களாக நாம் உருவாக வேண்டும். நாம் தொழுகையில் காட்டக்கூடிய அதீத அக்கறை பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லாஹ் உங்களுக்கும் நமக்கும் அதோடு கூடி சமூகத்தில் உள்ள அத்தனை தொழுகையற்ற மக்களுக்கும் அல்லாஹ் ஹிதாயத்தை தருவானாக. முக்கியமாக குறிப்பாக இந்த விருகம்பாக்கம் மஹல்லாவில் வாழக்கூடிய அனைத்து இஸ்லாமிய பந்தங்களுக்கும் சொந்தங்களுக்கும் இமாம் ஜமாத்தினுடைய அந்த பரிபூர்ணமான முக்கியத்துவத்தை அல்லாஹ் அவங்களுடைய உடல்ல அவங்களுடைய உள்ளத்துல புகுத்துவானாக.